ஒரு எதிர்க்கட்சி தலைவர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, மக்களுடைய குரலாக, மக்களோடு மக்களாக இருக்கணும். எல்லா இதுக்கும் இறங்கி போராடணும். எப்படி மு க ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக மிகச் சிறப்பாக செயல்பட்டாரோ, எதிர்க்கட்சி தலைவராக அவர் உச்சத்துல இருந்தாரு. ஆளுங்கட்சி தலைவராக ஆளும் அதிகாரத்தில் இருந்து கொண்டு அவர் ரொம்ப பாதாளத்துக்கு போயிட்டாரு. படும் மோசமான ஆட்சி, எல்லா பக்கமும் நிர்வாக சீர்கேடு. சோ எதிர்கட்சிகள் என்ன பண்ணும்? மக்களோடு மக்களா இருந்து மக்களுக்காக போராடணும். போராடுவது மக்களுடைய உரிமைங்க. அன்னைக்கு இவங்க போராட்டம், இவங்க தமிழிசை சவுந்தரராஜன்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க, உள்ள போட்டாங்க.
வள்ளுவர் கோட்டத்துல போராட்டம் பண்றாங்க.
அதை அதுக்கு அடுத்த நாள் தான் சவுக்கடி நடந்தது. அவராகவே பண்ணிக்கிட்டாரு. எவ்வளவு பண்ணினாலும் இந்த அரசு கேட்க மாட்டேங்குதே. இன்னுமே நம்ம தமிழகத்தை இறைவன் தான் காப்பாற்றணும். நான் போயிட்டு அறுபடை வீடுகளுக்கு போறேன், நான் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கேன், என்னை நானே வருத்தி கொள்கிறேன் அப்படின்ட்டு நம்ம பாரம்பரிய முறையில, பண்டைய பாரம்பரிய முறையில அவர் ஆறு ட்ரிப்பு சவுக்கடை அடிச்சுக்கிட்டு செருப்பு கா காட்டிட்டு போட்டுட செருப்பை விட்டு விட்டுடுறாரு.